தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் chennai vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கிடைக்கிறது அதுவும் ஒரு வெற்றி. முனைகள் வளருவது ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்துல முனைகள் வளருவது என்பது சரியா தவறா? ரோடு சாலைகள் எங்கே வேணாலும் இருக்கட்டும். இது தென்கிழக்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு. இதை நம்ம மக்கள் சொல்லுவாங்க, இதை கழித்து விட்டு எடுத்துக்கொள்ளலாமா சரியா என்று கூட சொல்வார்கள். என்னை பொறுத்தளவில் இதுபோல வளர்ந்த இடங்களை இந்த எக்ஸ்ட்ராவாக வளர்ந்துருக்கு தென்கிழக்கு மூலை, இதை கழித்து விட்டு கட்டிடம் கட்டலாமா அல்லது விற்பனை செய்யலாமா அல்லது இப்படியே விட்டு விடலாமா அப்படின்னு ஒரு மூன்று கேள்விகளை கேட்கும் பொழுது, இப்படியே கட்டுவது 100% தவறு. தென்கிழக்கு வளர்ச்சி, கிழக்கு வளர்ச்சி. கழித்து விட்டு கட்டுவது ஒரு 50% சரி. இந்த மாதிரி இடங்களை விற்பனை செய்வது ஒரு 80% சரி என்று சொல்வேன். ஆக இதை கவனித்து நீங்கள் செயல்பட வேண்டும். அதே சமயம் வேறொரு மனை இருக்கிறது. அந்த மனை இதே தென்கிழக்கு சார்ந்த விஷயம்தான். தென்கிழக்கு தெற்கு வளர்ந்துள்ளது, தென்மேற்கு கையில் இல்லை. இந்த மாதிரி இடங்கள் இது சரியா அப்படின்னு சொன்னால், இது இந்த பகுதி வளர்ந்துருக்கிறது, இதை வந்து கழித்து விடலாமா, அப்படியே கட்டலாமா, விற்பனை செய்யலாமா அப்படின்னு ஒரு மூன்று கேள்வியை கேட்கும் பொழுது, நேர் செய்து கட்டுவது 80% சரி, தாராளமாக கட்டலாம். அப்படியே கட்டலாமா அப்படின்னா 35% சரி. விற்பனை செய்யலாமா அப்படின்னு சொன்னால் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். எதற்காகனா, உச்ச பகுதி வளர்ந்துருக்கு, ஏற்கனவே இருந்த பகுதியில் நீச்ச பகுதி வளர்ந்துருக்கு. இது நீச்ச பகுதி, நல்ல பகுதி கையில் இல்லை, தப்பான பகுதி நிறைய வச்சிருக்கு. நல்லது அமிர்தம் கையில் இல்லை, விஷம் கையில் இருக்குது. இதில் விஷம் கையில் இல்லை, அமிர்தம் அதிகமாக இருக்குது. அப்போது நல்ல பகுதி வச்சிருக்கிறதுனால இது வளர்ந்தாலும் கூட பெரிய அளவில் தவறு கிடையாது. தென்கிழக்கு நீச்ச பகுதி வளர்றது அப்படிங்கிறது தப்பான இடத்துல, இடம் இருக்கக்கூடாத இடத்துல வளர்றது தவறு, இடம் இருக்கக்கூடிய இடத்துல வளர்ந்தால் தவறு கிடையாது. அப்போது இதை கவனித்து கொண்டு தென்கிழக்கு மூலை எங்கு வளர்ந்தால் நல்லது, எங்கு வளராமல் இருந்தால் நல்லது தெரிந்து கொண்டு ஒரு இல்லத்தை, ஒரு இடத்தை, ஒரு வீட்டை, ஒரு கட்டிடத்தை, ஒரு தொழிற்சாலையை, ஒரு விவசாய நிலத்தை வாங்குவது நலம் என்று சொல்லுவேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.